எம்ஜிஆர், என்எஸ்கே இருவரும் நெருங்கிய நண்பர்களாக தமிழ் சினிமாவில் வலம் வந்தாலும் இவர்களின் முதல் சந்திப்பு மோதலில் தான் நடந்துள்ளது. தமிழ் சினிமாவிலும் அரசியலிலும் தனக்கென தனி ஆளுமையை வளர்த்து கொண்டு இன்றும் பலராலும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு தலைவராக இருப்பவர் எம்ஜிஆர் அவர்கள். 1917ஆம் ஆண்டு பிறந்த எம்ஜிஆர் 1936ஆம் ஆண்டு வெளியான சதி லீலாவதி என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். அதற்கு முன்பே பல நாடகங்களில் நாயகனாக நடித்திருந்தாலும் அவருக்கு சினிமாவில் ஹீரோவாகும் வாய்ப்பு எளிதில் கிடைத்துவிடவில்லை. அதே சமயம் கிடைத்த வேடங்களில் நடித்து வந்த எம்ஜிஆர் பல சமயங்களில் பசி பட்டினியை அனுபவித்தவர் என்பதும் பலரும் அறிந்திராத ஒரு உண்மை. 1947ஆம் ஆண்டு வெளியான ராஜகுமாரி என்ற படத்தில்தான் எம்ஜிஆர் தனி நாயகனாக நடித்திருந்தார். அதன் பிறகு பல படங்களில் நாயகனாக நடித்து முத்திரை பதித்த எம்ஜிஆர் தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரமாக ஜொலித்தார். சினிமாவை பொறுத்தவரை எம்ஜிஆருக்கு முன்னோடி குரு என்ற இடத்தில் இருப்பவர் என் எஸ் கிருஷ்ணன். அதேபோல் இருவரும் நெருங்கிய நண்பர்களாக தமிழ் சினிமாவில் வலம் வந்தாலும் இவர்களின் முதல் சந்திப்பு மோதலில் தான் நடந்துள்ளது. நாடகங்களில் நடித்து வந்த எம்ஜிஆர் 1936ஆம் ஆண்டு வெளியான சதி லீலாவதி படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானார். எம்.கே. ராதா நாயகனாக நடித்திருந்த இந்த படத்தில் என்.எஸ். கிருஷ்ணன் காமெடி ஆக்டராக நடித்திருந்தார். சதி லீலாவதி படத்தின் போது எம்ஜிஆர் பல கலைகளை அறிந்திருந்ததால் படப்பிடிப்பு தளத்தில் மிடுக்காக அங்கும் இங்கும் சுற்றி கொண்டு இருந்துள்ளார். அப்போது அவரை பார்த்த என்எஸ்கே, என்ன இப்படி சுத்திக்கிட்டு இருக்க, நீ என்ன பயில்வானா என்று கேட்க, ஆமாம் நான் பயில்வான் தான், வரீங்களா மோதி பார்க்கலாம் என்று எம்ஜிஆர் கேட்டுள்ளார். இதற்கு என்எஸ்கே சரி விடுப்பா என்று சொன்னாலும் பரவாயில்லை வாங்க ஒரு முறை மோதி பார்க்கலாம் என்று கூறியுள்ளார் எம்ஜிஆர் அவர்கள். இதை கேட்ட என்எஸ்கே, நீ ஹீரோ மாதிரி இருக்க, நான் காமெடி நடிகர், நான் விழுந்தால் காமெடியா இருக்கும், ஆனா நீ விழுந்தா அசிங்கமா போய்விடும், பரவாயில்லையா என்று கேட்க, பரவாயில்லை, நான் ஒரு முறையாவது உங்களை வீழ்த்த வேண்டும் என்று கூறியுள்ளார் எம்ஜிஆர். அதை ஏற்றுக்கொண்ட என்எஸ்கே எம்ஜிஆருடன் மோத தயாரான நிலையில் எம்ஜிஆர் வேட்டியை மடித்து கொண்டு தயாராகியுள்ளார். அப்போது என்எஸ்கே அரை நிஜாருடன் மோதுறதுக்கு தயாராகியுள்ளார். மோதல் தொடங்கிய போது எம்ஜிஆர் சட்டென்று என்எஸ்கேவை கீழே தள்ளிவிட்டார். இதனால் மகிழ்ச்சியில் நின்றபோது சட்டென்று எழுந்த என்எஸ்கே உடனடியாக எம்ஜிஆரை கீழே தள்ளி மேலே அமர்ந்து கொண்டார். இதனால் எம்ஜிஆர் தோல்வியை சந்தித்தார். ஆனாலும் அடுத்த மோதலில் என்எஸ்கேவை வீழ்த்த வேண்டும் என்று மீண்டும் மோதலுக்கு அழைத்துள்ளார். எம்ஜிஆர் மீண்டும் அழைக்க அதற்கு என்எஸ்கே விடுப்பா என்று சொல்ல அந்த இடமே காமெடி தர்பாராக மாறியுள்ளது. ஒரு கட்டத்தில் பாதி கோபம் குறைந்த எம்ஜிஆரிடம் கீழே விழுந்து உடம்பெல்லாம் மண்ணாயிருக்கு, நீ போய் குளித்து விட்டு வா, அதன் பிறகு மோதுவோம் என கூறியுள்ளார். அதன்படி எம்ஜிஆர் குளித்து விட்டு வந்தபோது, சரிதான் தம்பி, சண்டை போடுவது முக்கியமில்ல, நாம பெரிய பலசாலியாக இருக்கலாம், புத்திசாலியாகவும் இருக்கலாம், ஆனா எதிரிய சாதாரணமாக நினைக்க கூடாது, பலவீனமாக எதிரி கூட அசந்த நேரம் பார்த்து உங்களை சாய்த்து விடுவான், அதனால் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும்.
நீ நிறைய சாதிக்க வேண்டுமென்றால் நிறைய படிக்க வேண்டும். அதற்கு எதிர்பதமாக வரும் பத்திரிகைகளையும் படித்துவிட்டு இரண்டையும் ஒப்பிட்டு எது உனக்கு நியாயமாக படுகிறதோ அதை செய் என்று கூறியுள்ளார். அதன் பிறகு பெரியாரின் குடியரசு பத்திரிகை அவருக்கு பரிசாக வழங்கியுள்ளார் NSK.